கலபி ஒரு சராசரி சஹாபி அல்லவிற்கு வானவர்களின் கோமான் ஜிப்ரயில் அலை சலாம் நபிகன் நாயகம் அலை ஓ சல்லத்தை சந்திக்க வருகிற போது சராசரி சஹாபியின் கோலத்தில் யாருடைய கோலத்தில் தெஹியத்துல் கலபியின் கோலத்தில் வருவார்கள் பெருமானாரோடு போது அங்காங்க இருக்கிற நபியோடு பேசுகிறார்கள் என்று நினைப்பார்கள் தஹையத்தின் கலபியின் தோற்றத்தில் ஜிபரையில் வருவார்கள் ஜிபரையில் தனக்கண்டு எடுத்துக்கொண்ட கோலம் தோற்றம் அண்ணல் தஹையத்தில் கலபி எவ்வாகும் அன்பு நபி பெருமானார் சொல்லத் ஆகும் விருப்பமான சஹாபி என்று மாத்திரம் நிறுத்தி கொள்வதற்கில்லை அல்லாவே அவர்களின் தோற்றத்தை ஜஹயத்தில் கலபியின் தோற்றம் ஜுபரையில் எடுக்கச் சொன்னான் நபி மனித கோலத்தில் ஜிபரையில் சந்திக்கிற போது எந்த கோலத்தில் வர்றது கலபி அகம் மிகச்சிறந்த ஆண் அழகர் அவங்க கேட்டாங்க எடுத்துக்க எடுத்துக்கிட்டாங்க அந்த அம்மாவுடைய அழகு இவருக்கு விருப்பம் எடுத்துக்கொண்ட போது சஹாபிகள் எல்லாரும் சொன்னாங்க அறிவார்ந்த பெண்மணி ஒரு ராஜ குடும்பம் நம்ம கண்ணியம் கொடுக்கணும் தாங்களுக்கு தகுதி என்னாங்க உடனே நபிசல்லாஹோ அலேஹோ நபிசல்லா அலை சொல்லம் கூப்பிட்டாங்க ஜெஹியத்துல் கலபிய கூப்பிட்டு சொன்னாங்க எல்லாருடைய விருப்பம் நீங்க வேறு ஒன்றை எடுத்துக்கொண்டு அவங்களை நீங்க விடுங்க ஓகே இதுதான் மிகச்சிறந்த அருமையான நடைமுறை பெருமானாருக்கு அனுமதி இருக்கிறது அவங்கள கூப்பிட்டு கேக்குறாங்க வேறு ஒன்றை எடுத்துக்கொண்டு வேறொரு பெண்ணை எடுத்துக்கொண்டு அதற்கு பகரம் இவர்களை நீங்கள் கொடுக்கலாமா என்று கேட்ட போது இல்லை கொடுத்துருங்கலாம் சொல்லல அவங்க உங்களுடைய கண்ணியத்தை மதிச்சு நடக்கிறாங்க